ஆடையன் சாக்கியன் மாக்கள் தடவரையின் மகள்கணம் காத்த குழைந்தவன் கம்பன் செம்பொன் திகழ் தரு மேனியில் செங்கல் எறிந்து சிவபுரத்துள் புகழ் தர புக்கவன் ஊர் சங்கமங்கை புவனியிலே.
ஒரு நிமிஷம். அம்மா கொஞ்சம் சித்திக்கிட்ட பதிவு பண்ணணும்னு கேக்குறாங்க, அந்த
திருச்சிற்றம்பலம். தகடன ஆடையன், வேறு சமயத்துடைய ஆடை அணிந்து கொண்டு சாக்கியன், அவர் பெயர் சாக்கியன். சகடனானை சாக்கியன் மாக்கள் தடவரையின் மகள்தனம் காக்க குழைந்தவன் கம்பன் செம்பொன். அந்த பெருமாளுடைய செம்பொன் மேனியில் திகழ் தரு செங்கல் எறிந்து சிவபுரத்தில் புகழ் தர புக்கவன். எப்படி இந்த செம்பொன் மேனியில் செங்கல் எறிந்து சிவபுரத்தில் புகழ் தர புக்கவராம்.
அதான்.
அது ஏன் செங்கல் எரிஞ்சாரு? அன்போடு எரிஞ்சார்.
ஆ.
இல்ல நம்ம நம்பியார் சொல்லுவார், திரு புன்கூத்தலத்தை சொல்லுவார். அந்த நாள் அந்த படைப்பு சொல்லும் பொழுது, நற்றமல்ல ஞான சம்பந்தன் நாவினுக்கு அரையன் நாளை போவானும் கற்ற சூதன் நல் சாக்கியன்.
ம்.
ம்.
இவர்களெல்லாம் குற்றமே செய்யினும் குணமென கொள்ளும் கொள்கையால் என் பிழைகள் அடைந்தேன். பெருமானே, இவங்கெல்லாம் தவறு செஞ்சாங்க, தவறு செஞ்சாலும் அவங்களுடைய அன்பின் காரணமாக நீ அதை குற்றமே என்றாலும் நீ குணமென ஏற்கொண்டாய், அதனால்தான் நானும் உன் திருவடி அடைஞ்சேன். இனிமே நானும் ஏதாச்சும் பிழை செஞ்சா நீங்க அதை குணமோடு ஏத்துக்க சாமி என்று நம்பியார் பெருமான் சொல்றார்.
ஆ.
எனவே அப்படிப்பட்ட இவர்களெல்லாம் குற்றம் செய்தார்கள். ஆனால் அதில் அவர்களுக்கு அன்பு இருந்தது. அன்பின் மேலோட்டத்தின் காரணமாக அவர் என்ன குற்றம் செஞ்சாலும் பெருமான் அதை குணமாக ஏற்றுக்கொண்டார். எனவே இப்படி சாக்கியர் என்ன செஞ்சாரு? வேளாண் குலத்தில் தோன்றினார். திரு சங்கமங்கை என்ற தலத்தில் அந்த ஊரில் வேளாளர் குலத்தில் தோன்றினார் சாக்கிய நாயனார். இவருக்கு ஒரு ஆசை, இந்த பிறவியிலே வேறு பிறவி எடுக்கக்கூடாது, பிறவாமை வேண்டும் என்ற ஆசை. அது எந்த நெறி எந்த சமயம் நமக்கு தருகிறது என்று ரொம்ப ரொம்ப ஆராய்ந்தார். அதற்காக திரு காஞ்சிபுரத்தில் சென்றார். காஞ்சிபுரத்திற்கு சென்று அங்குள்ள ஒரு சமண சமயத்தை கூறினார். வீடு அறியும் நெறி இதுவே என்று மெய் போல் தங்களுடன் கூட வரும் ஆட்சியினால் குழிகள் பலவும் ஏம்புவார். இதான்பா வீடு கொடுக்கும் நெறி, இதான்பா மீண்டும் பிறவாமை பெருநெறியை வளர்க்கும் நெறி என்று சமணர்கள் அவரை அப்படியே மயக்கினார்கள்.
அம்மா கொஞ்சம் போயிட்டாங்க, கிளம்புறாங்க.
அந்த மயக்கத்தின் காரணமாக நம்பர் அருள் இல்லாமையினால் எப்படி நம் திருநாவுக்கரசர் சமண சமயத்தை சார்ந்தாரோ இவரும் நம்பர் அருள் குறைந்ததின் காரணமாக சமண சமயத்தை சார்ந்தார்.
ஆட்டோலயே போறாங்க. ஆமா, ஆமா, மேல கூப்பிட்டாங்க.
ம்.
அங்கே சார்ந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, வினை என்ற ஒன்றை யாரும் உனக்கு வந்து கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை,
சரி சரி. ம்.
ம்.
அது தானாகவே உன்னை வந்து பற்றி கொள்ளும் என்று சொல்றான்.
ஆனா இங்க நாம யோசிச்சு பார்க்கணும், வினை என்பது ஒரு சடம், அது உயிர் பொருள் இல்லை. இப்போ அங்க அந்த சொம்பு இருக்கு, அந்த சொம்பு இங்க வர சொன்னா அந்த சொம்பு தானே வந்துருமா? இப்போ அங்க ஐயா வந்து இங்க எடுத்து வைக்கணும், இல்லைன்னா அங்க போறவங்க யாராச்சும் எடுத்து வச்சுதான் சொம்பு இங்க வரும். அதே போலதான் வினை வந்து ஒரு சடம், அது இந்த உயிருக்கு போய் நீ பற்றிக்கொள் என்று சொன்னா அந்த வினை வந்து பற்றாது. அந்த வினையை ஊக்குவிப்பவன், அந்த வினையை வந்து இந்த உடலுக்குள் இந்த பிறவிக்குள் செலுத்துவன் ஒருத்தன் வேண்டும், அதுதான் சிவபெருமான் என்று நம் சமயம் சொல்லுகிறது. ஆனா அந்த சமயம் என்ன சொல்லுது? வினையை ஊக்குவிப்பதற்கு ஒருத்தன் தேவையே இல்லை, வினை தானாக ஒன்று பற்றி கொள்ளும் என்று சொல்கிறது.
ம்.
ஒரு சடம் ஒன்றை வந்து தானாக பற்றாது. இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு தான், அலைபேசி நம்ம அனைவரும் பயன்படுத்துறோம். அந்த அலைபேசியில அந்த மின்னோட்டம் குறைஞ்சிடுகிறது. அப்போ அலைபேசி அதுவே தானாக சென்று அதுல போய் பொருந்திக்குதா? சார்ஜ் போட்டு அதுவே தானாகவே போட்டுக்குதா? இல்ல, அது ஒரு உயிர் பொருள். நாம அந்த அலைபேசியை எடுத்து அந்த சார்ஜரோட போட்டாதான் அதுல அந்த மின்னோட்டம் ஏறும், இல்லைன்னா ஏறுமா? ஏறாது. அதே போல்தான் வினை ஒரு சடம், அது யாரையும் வந்து பற்றாது. பெருமான் தான் அந்த வினையை நமக்கு வந்து கொடுக்கிறார். இது அந்த சமயம் வந்து சடம், அது யாரும் கொடுக்கவே தேவையில்லை, அதுவே தான் வந்து பற்றி கொள்ளும் என்று சொல்கிறது. அது நம் சாக்கிய ஈடுபடவில்லை.
ம்.
சொல்ல தேவச்சிருக்க பெருமான், செய்வினையும் சேர்வானும் அதன் பயனை சேர்ப்பானும் மெய்வகையால் நான்கு ஆகும் விதித்த பொருள் எனக் கொண்டே இவ்வியல்பு சைவ நெறி அல்லவற்றிற்கில்லை என்று உய்வகையால் பொருள் சிவன் என்று அருளாலே உணர்ந்தறிந்தார். பெருமான் தான் இந்த வினையெல்லாம் அந்த உயிர்களுக்கு வந்து கொடுக்கக்கூடியவன் என்று உணர்ந்து அதன் பயனை சேர்ப்பானும் மெய்வகையால் நான்கு ஆகும் விதித்த பொருள் எனக் கொண்டு இந்த இயல்பு சமண சமயத்தில் இல்லை, வேறு எந்த சமயத்திலும் இல்லை. சைவ சமயத்தை தவிர வேற எந்த சமயத்திலும் இவ்வியல்பு சைவ நெறி அல்லவற்றிற்கில்லை. சைவ நெறியை தவிர வேறு எந்த நெறியிலும் இந்த இயல்பு இல்லை என்று உணர்ந்து உய்வகையால் பொருள் சிவன் என்று அருளாலே உணர்ந்தறிந்தார். இந்த பிறவியில் நீ உய்ய வேண்டுமா? பற்ற வேண்டியது பெருமானுடைய திருவடியை. அதை பற்றுவதற்கு நமக்கு உதவியாக நமக்கு உடனிருந்து அருள் செய்பவர்கள் நம்முடைய நாயன்மார்கள். எனவே பொருள் சிவன் என்று பெருமானுடைய திருவருளால் உணர்கிறார். பெருமானுடைய திருவருள் குறைந்ததன் காரணமாக சமண சமயத்தை சார்ந்தவர் இப்பொழுது பெருமான் திருவருள் வந்ததன் காரணமாக பொருள் சிவன், நீ பற்ற வேண்டிய பொருள் சிவபெருமான், சேர வேண்டிய சமணம் சைவ சமயம் என்று பெருமான் திருவருளால் உணர்கிறார். அப்போ அவரால் சமண சமயத்தை வெளியே வர முடியல,
ம்.
சமண சமயத்திலே இருக்கிறார். ஆனா அங்கு அருகில் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கினார். அங்க சென்று அந்த சிவலிங்கத்தின் மேல கல் எறிவாராம்.
ஏன்னா பூ போட்டு அந்த சமயத்தால் பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
ம். ஆமா.
நாவுக்கரசர் கொடுத்த மாதிரி நம்ம கொடுத்தாலும் நம்ம தாங்க முடியாது.
ஆமா.
எனவே அது போல எண்ணி பெருமாள் மீது அன்பு இருக்கும் அவங்க மனசுல.
ஆ.
அதனால கல் எடுத்து எரிஞ்சாராம். ஆனா அந்த சமயத்தை பார்த்து என்ன பண்ணுவாங்க, பாத்தியா இவன் நம்ம சமயத்து மேல எவ்வளவு ஈடுபாடா இருக்கான், அந்த சமயத்தானுடைய சாமி அப்படி கல்லை தூக்கி எறிகிறான் பாரு என்றுதான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அப்படி கல்லை தூக்கி எறிந்தவர் பெருமான் அந்த அன்பின் காரணமாக அதை பூவாக ஏற்றுக்கொண்டார். எந்நிலையில் நின்றாலும் எக்கோலம்
ம்.
எக்கோலம் பூண்டாலும்.
கொண்டாலும் மன்னிய சீர் சங்கரன் தாழ் மறவாமை பொருள் என்றே துண்ணிய வேடம் தன்னை துறவாதே தூய சிவம் தன்னை மிகும் அன்பினால் மறவாமை தலை நிற்பார்.
ம்.
எந்நிலையில் நின்றாலும், நீங்க எந்த நிலையில் நின்றாலும், எந்த குடி அவதாரம் செய்திருந்தாலும், எக்கோலம் கொண்டாலும், நீங்க எந்த ஒரு உடை அணிந்தாலும், எந்த ஒரு இதுல இருந்தாலும் மன்னிய ஸ்ரீ சங்கரன் தாழ் மறவாமை. நீங்க சமய சமயத்துல இருக்கீங்களா, அப்படியே இருங்க. ஆனா பெருமான் திருவடியை மறவாம இருங்க. நீங்க வேடகுலத்தை அவதாரம் செஞ்சீங்களா, இப்போ வந்து ஆட்கொண்டார் பெருமான், பெருமான் திருவடியை மனதில் எப்பொழுதும் வச்சுனே இருங்க. அது வச்சிருந்ததன் காரணமாக தான் கண்ணப்ப நாயனார் 6 6 நாளில் பெருமான் திருவடி அணிஞ்சார். நம்ம எத்தனை வருஷமா இருந்தாலும் பெருமான் அவருடைய திருவடி நமக்கு காட்டக்கூட மாட்டேறார். ஏன்? திருமால் பன்றியா தேடினார், நம்முடைய பிரம்மன் அன்னமாய் மாறி தேடி போனார். ரெண்டு பேரும் காண முடியல. திருமால் பெருமானே என்னால காண முடியாதுன்னு உண்மையை ஒத்துக்கொண்டார். பிரம்மன் தான் தான் பெரியவன் என்று இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டும் என்று சொல்லி பொய் சொன்னார். திருமால் உண்மையாக நின்று, பெருமானே என்னால் உன்னால் திருவடி பார்க்க முடியல, நீ எனக்கு காமி பெருமானே என்று அன்போடு கேட்டார். பெருமான் ஒரு திருவடியை காமிச்சார். இன்னொரு திருவடியும் காமி சாமி என்று படுத்தவர் தான் இன்னும் பார்க்கல, பெருமானும் இன்னும் காட்டல.
ஆ.
பிரம்மன் என்ன பண்ணார், உடனே கீழே வந்தார். நான் பெருமானுடைய முடியை பார்த்துட்டேன் என்று பொய் சொன்னார். ஆதாரத்துக்கு அது சொல்றதுக்கு தாழம்பூவையும் கூட கூட்டின்னு வந்தார். தாழம்பூ பொய் சொல்லுது. பெருமான் பார்த்தார். பொய் சொல்றதற்காக பிரம்மனுக்கு ஒரு சாபம் கொடுத்தார் பெருமான். இந்த உலகத்தில் எந்த தெய்வத்துக்கான கோயில் இருக்கும், ஆனா உனக்கு மட்டும் தனி கோயில் என்று ஒன்று இருக்கவே இருக்காது.
ம்.
பாருங்க, பிரம்மனுக்கு கோயிலே இல்லை. இந்த உலகத்துல நீங்க எங்க வேணா போய் பாருங்க, பிரம்மனுக்கு என்று தனி கோயிலே இல்லை. சிவபெருமான் கோயிலோ அது வேற ஏதோ கோயிலோ, பிரம்மன் ஒரு ஓரமா இருப்பார். சில திருமணி வச்சிருப்பாங்க, அவ்வளவுதானே ஒழிய பிரம்மனுக்கு என்று ஒரு தனி கோயில் எங்கேயுமே இல்லை.
ம். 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 இல்லை.
தாழம்பூக்கு நான் சாபம் விட்டார் பெருமான். ஏன்? அவன் பொய் சொல்தான் அவனுக்கு நல்லாவே தெரியுது, இனி அவன் பொய்க்கார் துணை போகிறேன் என்று பெருமாள் சொன்னார்.
ம். ம்.
இனிமேல் தாழம்பூ உன்னை என்னுடைய பூஜையில் யாருமே பூசிக்க மாட்டார்கள், உன்னை வைத்து என்னை யாரும் பூஜை செய்ய மாட்டார்கள் என்று தாழம்பூக்கு சாபம் விட்டார்.
இந்த ரெண்டு சாபம் தான் இன்னும் அப்படியே வந்து கொண்டே இருக்கிறது. திருமால் இன்னும் பெருமான் திருவடியை பார்க்காமல் படுத்துக்கொண்டே இருக்கின்றார். அதனால்தான் திருவாசகம் சொல்லுவார் நம் மாணிக்கவாசக பெருமான், புவனியில் போய் பிறவாமையில் நாம போக்குகின்ற அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற இந்த பூமி.
சிவனுய கொள்கை
அப்படிதான் சிவம் தன்னை எப்படி வழிபட வேண்டும், தான் எப்படி இருக்கிறேன், தன்னை எப்படியெல்லாம் வழிபட்டார்கள் என்று சொல்லக்கூடியது இந்த பூமி மட்டும்தான்.
உண்மைதான்.
வானுலகத்துல அதெல்லாம் கிடையாது. வானுலகத்துல அவங்கவுங்க அவங்க வேலையை மட்டும்தான் பார்க்கணுமே ஒழிய,
தன்னையும் காட்ட மாட்டான், தான் பூசை செய்கிற முறையும் காட்ட மாட்டான் சாமி அங்கே.
ஆமா, தன் பெருமான் தன்னையும் காட்ட மாட்டான். தான் தன்னை இப்படி வழிபட வேண்டும், இப்படி வழிபட்டால் நீங்கள் என் திருவடி அடையலாம் என்று பெருமான் வானுலகத்தில் யாருக்கும் காட்ட மாட்டான். அதனால்தான் பெருமானும் திருமாலும் பேசினாங்களாம், நாம ஏன் இங்க வந்து அல்லல் பட்டிருக்கோம் தெரியலையே, நாம பூமியில பிறந்திருந்தா நமக்கு பெருமான் பூசை செய்திருக்கலாமே, பெருமானை வழிபட்டு இருக்கலாமே, அப்படியாச்சும் வழிபாடு செஞ்சு பெருமான் திருவடி அடைஞ்சிருக்கலாமே.
பூசை
நாம இந்த பிரம்ம பதவிக்கு ஆசைப்பட்டு திருமால் பதவிக்கு ஆசைப்பட்டு தேவையில்லாம இங்க வந்து மாட்டிக்கொண்டோமே என்று அப்படி பேசினாங்களாம். மாணிக்கவாசகரும் திருப்பள்ளி எழுச்சியும் சொல்லியிருக்கார். எனவே இந்த மானுட பிறவியானது மிக மிக அரிய வாய்ப்பு, பெருமான் திருவடி அடைவதற்கான அரிய வாய்ப்பு. மானுட பிறவிதானம் வகுத்தது மனம் வாக்கு காயம் ஆழத்து ஐந்தாடும் அரண்பணிக்காக அன்றோ.
ம்.
பெருமான் திருவடி பணி செய்வதுதான் இந்த மானுட பிறப்பு. ஆனா அதை அறியாமல் நிறைய பேர் இந்த மானுட பிறவியை வீணா கழித்து கொண்டிருக்கிறார்கள். நம் தேசிக என்ன சொல்றார், ஊன் அடைந்த உடம்பின் பிறவியே தான் அடைந்த உறுதியை சாருமால் தேனடைந்த மலர் பொழில் தில்லையுள் மானடம் செய்யும் வரதர் பொற்றால் தொழ. பெரியவான புத்தகம் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் பாயிரம், அந்த பாயிரத்து இரண்டாவது பாடல் உடம்பின் பயன் என்று இருக்கும். அந்த உடம்பின் பயன் கீழே ஊன் அடைந்த உடம்பின் பிறவி, இந்த உயிர் அடுத்த இந்த உடம்பினுடைய பிறவி பயன் என்ன தெரியுமா? தான் அடைந்த உறுதியை சாருமால் வந்ததற்கான ஒரு பயனை அடைய வேண்டும். அது என்ன பயன்? தேன் அடைந்த மலர் பொழில் தில்லையுள் மாதடம் செய்யும் வரதர் பொற்றால் தொழ. தேன் நிறைந்த மலர்களெல்லாம் நிரம்பி இருக்கக்கூடிய தில்லை பதியில் இருக்கக்கூடிய நடராச பெருமானுடைய திருவடி நிழலை தொடுவதுதான், தொட்டு வணங்குவதுதான் இந்த உயிருடைய பயன். அந்த பயனை இன்னும் பலர் அடையாமலேயே இருக்கிறார்கள் என்று பெருமானோட திருவடி தான் நம்ம விண்ணப்பிக்கணும். நம்மளால் இந்த உலகத்தில் எதையும் மாற்றவே முடியாது. பெருமான்கிட்ட விண்ணப்ப வச்சா பெருமான் யாரோ ஒருத்தரை கருவியை கொண்டு அதை மாற்றுவார். எனவே பெருமானே இந்த நிலை மாற வேண்டும் என்று பெருமான் திருவடிக்கு விண்ணப்ப வைப்போம். சரி, அப்படி எக்கோலத்தில் கொண்டாலும் பெருமானுடைய திருவடியை மறவாமல் இருந்தாலே போதும் என்று நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் சாக்கியனார் வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறார்.
அதற்கென்று நாம் திருவேடம் தரிக்காமல் இருக்க வேண்டும் என்று இல்லை. நம் சாக்கிய நாயனார் போல இது போல எதுவுமே முடியாத சூழலில் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த வழி.
ம்.
நாம் சைவ சமயத்தில் இருக்கிறோம். நம்மால் திருவேடம் அணிய முடியும் என்றால் திருட்டி உத்திராக்கம் திருநீறு என்று அணிந்து கொண்டுதான் பெருமான் திருவடியை வணங்க வேண்டும்.
ம்.
சாக்கியானா வெளியே வர முடியாது, அவன் சமயத்திட்டு வெளியே வர முடியாது என்பதன் காரணமாக அந்த நிலையிலே இருந்து அந்த உடையை அணிந்து கொண்டு பெருமானுக்கு அன்பால் பூஜை செய்தார். நமக்கு பெருமான் சைவ சமயத்திலே பிறக்க வைத்து அவரை வழிபடக்கூடிய ஒரு நல்ல குடும்பத்தை நமக்கு அமைத்து கொடுத்து அனைத்தையும் செய்து நாம திருவேட அணியாம போய் சாக்கியான வரலாற்று தெய்வ சிறுத்தை சொல்லியிருக்காரு என்று சொன்னால் அது நம்முடைய தவக்குறைவு.
<laughs> குற்றம். ம்.
அவருக்கு பெருமான் அவர் அருள் இல்லாதன் காரணமாக வேறு சமயத்தை நாட வைத்து இது போல செய்தார். நமக்கு பெருமான் என்ன செய்தார்?
நல்லா குடுத்துருக்காரு.
நமக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுத்து, நல்ல ஒரு குடும்பத்தை கொடுத்து, நல்ல ஒரு தாய் தந்தை கொடுத்து, அந்த தாய் தந்தை இது போல்தான் உனக்கு பெருமானை பிடிக்க வேண்டும், இது போல எல்லாம் இருக்கிறது என்று நமக்கு சொல்லி கொடுத்து, நம்மளோட அடியாரோட கூட்டி வைத்து அடியார்கள் நமக்கு சொல்றதெல்லாம் நம்ம காதால கேட்டு இது போல பெருமான் வைத்திருக்கிறார். ஆனா நம்ம திருவேடு அணியாம என் நிலையில் நின்றாலும் எக்கோலம் கொண்டாலும் மண்ணை சங்கரம் தாழ் மறவாமே. நான் பெருமான் தேடி மறவாம இருக்கேன், நான் இங்கே இருப்பேன், எந்த நான் உதாக்கெல்லாம் தரிக்க மாட்டேன், ஆனா பெருமான் தேடி மறவாம இருப்பேன்னா பெருமான் இந்த அடியாக்களோட சேர்ந்ததற்கு பயனே இல்லை.
ம்.
திருவேடம் அணிய வேண்டும், திருநீறு அணிய வேண்டும். இவை இரண்டும் தான் பெருமாளிடம் நம்முடைய சேர்க்க முக்கியமான கருவிகளாக இருக்கும்.
ம்.
எனவே நாம் இந்த அடியார் கூட்டத்தில் இருக்கிறோம். நாமும் சாக்கியனார் போல் இருக்கலாம் என்றெல்லாம் எண்ண வேண்டாம். சாக்கியனார் அந்த நிலையில் இருந்தார், அவரால் அந்த நிலையிலிருந்து வெளியே வர முடியவில்லை. இதுவே அவர் சைவ சமயத்தில் இருந்திருந்தார், அந்த வேளாளர் குலத்திலே இருந்திருந்தார். அவரும் திருநீறு கண்டமணி அணிந்துதான் பெருமாள் அன்பு செலுத்தியிருப்பார். அவருடைய தவக்குறைவு அவர் வேறு சமயத்தை நாடி பெருமான் தவம் வந்ததன் காரணமாக மீண்டும் சைவ சமயத்திற்கு வராமல் அதே நிலையில் தொண்டு செய்தார், அன்பு செலுத்தினார். நாம் நம்மை பெருமான் சைவ சமயத்திலே நம்மை வைத்திருக்கிறார். நாம் சைவ சமயத்திற்குரிய அந்த உடையை அணிந்து கொண்டு பெருமான் திருவடிக்கு அன்பு செய்வோம். எனவே தினமும் கல் எறிந்து கொண்டே வருவார். பூ பூ அந்த கல்லை பெருமான் மலராக ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் என்ன பண்றாரா, பெருமான் திருவருளின் காரணமாகவே நீராரும் சடை முடிய அருளினால் நிறைதவத்து பிறழாளர் அவர் தமக்கு பெருகு திரு மலையறத்தின் வேறாகி திருவிலங்கு வெண்காட் சிறுத்தொண்டார்.
<laughs>
எனவே அகம் நிறைந்த பேருவை அடங்காத ஆதரவால் மகவு மகிழ்ந்து உவப்பார்கள் வன்மை செயலினால் நிகழ்வனவே செய்தாலும் இளம் புதல்வருக்கு இன்பமே நிகழும்.
ம். ம்.
அதுபோல் அதற்கு நீள் சடையார் தாம் மகிழ்வார்.
ம்.
இதுதான் கல் எரிஞ்சாலும் இப்போ நீங்க ஒரு தந்தை, உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தை வந்து உங்களை அடிக்குது, அடிச்சு வெட்டி ஒதுக்குது.
விட்டு வருது. ம்.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஏன் அடிச்சு சொல்லிட்டு அந்த குழந்தையை அடிப்பீங்களா?
ம்.
என் குழந்தை என்ன அடிக்குன்னு சொல்லிட்டு அன்பாக வாங்கிப்பீங்க இல்லையா?
சார் ஆ.
அக்பர் இருக்காரு, அவர் வந்து அரசவையில என்னை ஒருவன் எட்டி உதைத்து விட்டான், நான் அவனை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டார். அங்குள்ள அமைச்சர்கள் எல்லாம் அவன் காலை வெட்ட வேண்டும், அவன் காலை வெட்ட வேண்டும் என்று சொன்னாங்க. பீர்பால் எந்திரிச்சார். எந்திரிச்சு அந்த காலுக்கு தங்கத்தால் வளையம் போடுங்க என்று சொன்னார்.
ம்.
அக்பர் சொன்னாரா, அதான் பீர்பால் என்று சொன்னார். ஏன் இப்போ ஒரு ராஜா இருக்கியா, அதுவும் அக்பர் சொல்லவே வேண்டாம், பெரிய ராஜா. அவரை ஒரு எட்டு வச்சா அவன் உயிரோடு இருக்க முடியுமா? முடியாது. அவரை யார் எட்டு உதைக்க முடியும்? அவருடைய பேரனால் மட்டும்தான் அவரை எட்டி உதைக்க முடியும். எனவே அக்பருடைய பேரன் யாரு? ஷாஜகான். ஷாஜகான் எட்டு வச்சிருக்காரு. அதை அறிந்த பீர்பால் தங்கத்தால் ஒரு வளையம் போடுங்க என்று சொன்னார். ஆனா அந்த அமைச்சர்கள் எல்லாம் அறியாம அவன் காலை வெட்ட வேண்டும் என்று சொன்னாங்க. எனவே இது போல பெருமான் நம் உலகத்திற்கே தாய் தந்தையாக இருக்கக்கூடியவன். அவனுடைய புதல்வர் இப்ப சாக்கிய நாயனார். புதல்வர் தன்னை அடித்தால் தந்தை என்ன பண்ணுவார்? அன்போடு வாங்கிப்பார்ல. அதே போல அதற்கு நீள் சடையார் தாம் மகிழ்ந்தார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த பதிவு செய்கிறார். எண்ணியதை பரிவோடும் வழுவாமல் இவர் செய்ய, இதை அவர் வழுவாமல் செய்து கொண்டே ஒவ்வொரு நாளும் கல்லை எடுத்து பெருமாள் எழுந்துதான் உணர்வார். வழுவாமல் செய்ய முன்னு திருத்தொண்டர் நிலை முடிந்தபடி தன் மொழியில் துண்ணிய மெய் அன்பு உடனே எழுந்தவினை தூயவர்க்கு மண்ணுமிகு பூசையாம் அன்பு நெறி வழங்கினார். கல்லாலே எழுந்ததும் அன்பு ஆனபடி காலில் வில்லட செருப்படியும் திருமுடியும் மேவிற்றார். நல்லார் மற்ற அவர் செய்கை அன்பாலே நயந்து அதனை அல்லாதார் கல் என்பார் அரணார்க்கு அஃது அலராமால். இப்போ இது போல கல் எறிஞ்சார். இன்னொருத்தர் இரு வேடர் செருப்பு காலை பெருமாள் முடியின் மேல் வச்சார். இப்போ சாக்கியாரா செஞ்சது இது தெரியாதவங்க என்ன சொல்றாரு? நல்லார் மற்ற அவர் செய்கை அன்பாலே நயந்தது அதனை அல்லாதார் கல் என்பார். அது தெரியாதவங்க அதை கல் என்று சொல்லுவாங்க.
ம்.
அதை அன்போ அது அன்புதான் என்று தெரிஞ்சவங்க அரணாருக்கு அது அலராமால், அலர்னா மலர், அது அரணா பெருமானுக்கு மலராயிற்று என்ற தெய்வ சேக்கிழார் பதிவு செய்கிறார். அங்கு ஒரு நாள் அருளாலே அயர்ந்து உண்ண போகின்றார். தினமும் பெருமாள் மேல அந்த அன்போட கல் எழுதிட்டு வந்துதான் உணவு உண்ணுவார்.
ம்.
பெருமாளோட திருவருளின் காரணமாகவே. ஏன் பெருமாளோட திருவருள்?
பெருமானே அந்த அன்போடு செய்துதான் பெருமான் திருவருள் என்று சொல்லுவோம். ஆனா உண்றது போய் மறந்துட்டு போய் சொல்றது வேற. ஏன் பெருமான் திருவருள் தரிசிக்க சொல்றாருன்னா, அந்த உயிருடைய வந்த வேலை முடிந்தது.
முடியுது.
இப்போ அந்த உயிரை திருவடியில் சேர்க்க வேண்டும். தினமும் எப்பயும் போல அந்த உயிர் செஞ்சுச்சுன்னா இந்த உயிர்களுக்கு அந்த ஒரு உணவே இருக்காது. அதனால பெருமான் திருவருளின் காரணமாக அயர்ந்து உண்ண போகின்றார். எங்கள் பிரான் தன்னை எரியாது அயர்ந்தேன் யான். பெருமான கல்லையா வந்து உக்காந்துட்டு சாப்பிட என்று உடனே ஓடுகிறார். சாப்பாடு கூட சொல்லு, சரி ஒரு நாள் தானே சாப்பிட்டு போய் கல்லறிவோமே, நல்லா வச்சு உணவு முன்னாடி வச்சு நம்ம அப்படிதான் செய்வோம்.
நாமளா தான் செய்வோம். அப்படிதான் செய்வோம். நாம அப்படிதான் செய்வோம்.
சூடு ஆடி போவோம், சூடு ஆகிப்போம் நல்லா இருக்காதே என்று எண்ணி ஒரு நாள் தானே சாப்பிட்டு போவோம் என்று நாம எண்ணுவோம்.
ஆடி போயிடும்.
ஆனா இந்த சாக்கிய நம்மளோட நாயகமாக அப்படி கிடையாது. ஒரு நாள் ஏன் ஒரு நிமிடமா இருந்தாலும் கூட தன்னுடைய தொண்டை முடித்து விடுவார்கள்.
ம். ம்.
உடனே ஓடினார். உணவு அப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்று உடனே ஓடினார். ஓடி பெருமான் மேல கல் எறிந்தார். கொண்டது ஒரு கல் எடுத்து குறிகூடும் வகை எறிய, குறி வச்சு எறிவாராம். சும்மா தூக்கி போட்டு வர மாட்டாராம். அது குறி வச்சு பெருமான் திருவடியை படணும் என்று குறி வச்சு எறிவாராம். குறிகூடும் வகை எறிய உண்டி வினை ஒழிந்து அஞ்சே ஓடி வரும் வேட்கையோடும் கண்டு அருளும் கண்ணுதலால் கருணை பொழி திருநோக்கால் தொண்டரெதிர் நெடுமிசும்பில் துணைவியோடும் தோன்றினார்.
ம். ம்.
அப்படி எரிந்த உடனே அந்த ஒரு கல் எரிந்தார் அல்லவா, அந்த எரிந்த உடனே அவருடைய வினை அனைத்தும் நீங்கியது. வினை இல்லைனா இந்த உலகத்தில் நமக்கு பிறவி இல்லை, நாம இனிமே இந்த உலகத்திற்கு வர வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
பட்டினத்தார் சொல்வாராம், பெருமான் இந்த பிறவி எடுக்கும் பொழுது 50 நல்வினை 100 தீவினை வச்சு எனக்கு பிறக்க வச்சிருக்காரு. அந்த 50 நல்வினையும் 100 தீவினையும் நீங்கிற வரைக்கும் நான் எப்பேற்பட்ட இதுக்கு போனாலும் எப்பேற்பட்ட நோய்க்கு போனாலும் என்ன இந்த உடம்புல இருந்து உயிர் போகாது. அதுவே அந்த 50 நல்வினையும் 100 தீவினையும் தீர்ந்து போச்சுன்னா எந்த கெட்டிக்கா டாக்டரை வந்து பார்த்தாலும் என் உயிரை காப்பாற்ற முடியாது.
<laughs> முடியாது.
அதுதான் அது கல்லெடுத்து எரிந்த உடனே அவர் வினையானது நீங்கிற்று. அந்த வினை நீங்கிய உடனே பெருமான் நெடு விசும்பில் துணைவியோடும் காட்சி அளித்தார். காட்சி அளித்து மழவிடை மேல் எழுந்தருளி வந்தது ஒரு செயலாலே கழலைந்த திருத்தொண்டர் கண்டு கரங்குவித்து இறைஞ்சி வெட அருள் நோக்கு அளித்து அருளி மிக்க சிவலோகத்தில் பட அடிமை பாங்கு அருளி பரமர் எழுந்து அருளினார். எழுந்தருளி என்னுடைய சிவலோக பெரும் பதவி திருவடி பேரை அடைவாய் என்று சாக்கியனார் அருள் செய்தார் எல்லாம் வல்ல பெருமான். இதில் நமக்கு என்ன தெரியுது? நாம் எந்த செயலை செய்தாலும் பெருமான் மீது மிக மிக அன்பு வைக்க வேண்டும்.
அன்பு தான்.
என்னதான் நம்ம திருத்தொண்டு செஞ்சாலும் நான் செய்யறேன், எனக்கு வந்து பெருமாள் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்கணும், எனக்கு ஒரு திருமணம் நடக்கணும், எனக்கு ஒரு இவ்வளவு செல்வம் வேணும் என்று நான் செய்யறேன், பெருமாள் எனக்கு வந்து தரணும் என்று நம்ம என்ன செஞ்சா அது நமக்கு பயன் தராது. ஐயா சொன்ன மாதிரிதான், நீ எனக்கு தரியா இல்லையா, நான் வேற இடத்துக்கு போறேன்னு ஐயா சொன்னார்ல, அதே போல்தான் நம்ம ஏதாச்சும் ஒண்ணு எதிர்பார்த்து பெருமாளிட அன்பு செஞ்சா அது அன்பு இல்ல, அது வந்து உபச்சாரம்.
முக்தி பேரை தராது, முக்தி பேரை தராது. <laughs> உபச்சாரம்.
போச்சா?
அன்பு வேற, உபச்சாரம் வேற.
ம் ம்.
நாம் எதுவுமே எதிர்பார்க்காம, சாமி நீ எனக்கு என்ன வச்சிருக்கேன்னு நல்லா தெரியும், உனக்கு எனக்கு என்னென்ன எப்பப்ப கொடுக்கணும் நல்லா உனக்கு தெரியும், நீ எனக்கு கொடு சாமி, நான் உனக்கு அன்போட வழிபாடு செய்யறேன் என்று நாம் அந்த வழிபாட்டை செய்தால் பெருமாள் நம்மை நன்றாக வைத்துக் கொள்வார்.
தெரியும்.
எனவே நாமும் பெருமாள் திருவடிக்கு அன்பு செய்வோம், பெருமாளுடைய திருவருளை பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.